சொல்லி இப்போ அவை ஸ்கூலாலேயே கொடுத்த கடிதத்தில் இது மினிஸ்ட்ரி மட்டும் போயிருக்குது. மற்ற எங்கட யாரோ இப்போ அவர் பார்லிமெண்ட் உறுப்பினர் இல்லையாம், எங்களுடைய ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் லெட்டரும் அதில் ஒரு புக்கை அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி எங்க சென்ட்ரல் மினிஸ்ட்ரி கூட போயிருக்குது. ஆனால் எந்த வித மனித உரிமை ஆணைக்குழு சகல என்னென்ன இருக்குதோ வட மாகாணத்தில் அல்லாட்டி கல்வி அமைச்சு மட்டும் இலங்கை சிறுவாய பத்திரமுலைக்கும் போய் கூட அந்த பிள்ளைக்கு தீர்வில்லை. இப்போ டாக்டர் கைக்கு வந்திருக்குது. அதால் இப்போ என்னென்னா அதில் ஒரு ஒன்று டாக்டருக்கு பயந்து அவையல் அவர் காரசாரமாக இப்போ நடவடிக்கை போவார் பயத்தில் அவையல் அதுக்குரிய தீர்வை உடனடியாக வழங்கினமோ இல்லையோ. டாக்டர் இப்போ ஏன்னு சொன்னால் எங்களோட பிரசிடென்ட் தானே, பிரதம மந்திரி தானே இப்போ கல்வி அமைச்சர். அப்போ அவர்கிட்ட நேரடியாக தான் கதைக்கிறதுக்கு தான் அவர் இப்போ 7ஆம் தேதி போகிறார் போல. அது நடக்கலையா இருந்தால் 7ஆம் தேதி அது நடக்கலையா இருந்தால் பார்லிமெண்ட்ல இதெல்லாம் விவாதிக்கிற மாதிரி தான் இப்போ சொல்லியிருந்தார். இப்போ பார்த்தேன் நான் நேரில். அதால் நான் முதல் வரையே இல்லை மூணு. அப்போ அப்போ என்ன
ஆமாம்
கல்வி அமைச்சருக்கு போய் போறதா இருந்தோன்னா நல்ல ஐடியா அது.
இது என்ன இப்படி யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு படித்த சமூகத்தையே ஒரு பாமர நாளை தான் தானே நீங்கள் சுரேஷ்
தம்பி என்ன சொல்லுங்க அப்ப இது வந்து இதைத்தான் நாங்க சொல்றோம். முளையில இதை வந்து முளையில கிள்ளிடணும். இப்படி இப்ப முளையில இப்ப கிள்ளாவிட்டா இது வளர்ந்துன்னு சொன்னா பேந்து இதை அறுக்க இல்லாது, இதை பேந்து அவுட் எடுக்க இல்லாது.
கணக்குண்ணா அண்ணா இப்படி கணக்கு இருக்குண்ணா. இல்ல நானும் ஒரு டீச்சரா சொல்லுங்க, டீச்சரா இருந்துட்டு வந்தேன். நான் இப்போ வந்து 15 வருஷம் ஆயிட்டேன்னா நான் என்ன சொல்றேன்னு சொன்னா எங்கிட்ட இப்போ இருக்கிற எனக்கு இப்போத்தைய சுற்று நிறுவனங்கள் இதெல்லாம் தெரியாது. ஆனா எந்த டொனேஷனும் வாங்கக்கூடாது. அதுதான் உண்மையான சுற்று நிறுவனம். அதுதான் அந்த தெரியுமா, நாங்கள் இப்போ அந்த படிக்கிற காலத்துல ஒரு என்ன அபிவிருத்தி சங்க நிதி என்று சொல்லி கொண்டு வேண்டி நம்ம ஸ்கூல்ல ஒரு சிட்டி ஒன்று அந்த 5 ரூபா 10 ரூபா கொடுத்தாங்க எங்களோட காலங்கள்ல. இப்படி கூட
அதை இல்ல இல்ல எங்கட காலத்துல அது கொடுத்த காசு என்னன்னு சொன்னால் அந்த 3 மாசத்துக்கு ஒருக்கா வந்து அந்த தொண்டர் ஆசிரியர்களா ஓ தொண்டராசிரியர்களா படிப்பிக்கிறவைகளுக்கு எங்கட காசுகளை வேண்டித்தான் அவைகளுக்கு அந்த சம்பளமா கொடுத்தவைய அப்படி ஒன்று இருந்தது.
டேமுக்கு டேமுக்கு ஒன்று கொடுக்குறாங்க, டேமுக்கு ஒன்று. அப்படி இருக்கணும். அதே மாதிரி டாக்டர் சொல்றாரு நிதிகள் வந்து திரும்பி போகுதுண்டு. அது வந்து திணைக்களங்கள் மட்டத்துல சொல்லப்படுது.
ஆமா
பள்ளிக்கூடத்திலேயே வந்து உள்ளீடுகளுக்கான அந்த என்னென்ன பிள்ளைகள் வந்து இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு புஸ்கப் ஷீட்டு அந்த A4 ஷீட்டுகள் அதுகள் இதுகள்னு சொல்லி இருக்கല്ലോ, அதுக்கே உள்ளீட்டு நிதின்னு சொல்லி ஸ்கூலுக்கு ஆல்ரெடி அலோகேட் பண்ணி வந்துடும்.
ஆமா ஆமா.
அதையே ஸ்கூல்லேயே பயன்படுத்துறது இல்லை. பிறகு இப்போ என்ன திணைக்களங்களை நாங்கள் சொல்றோம். சாதாரணமான சின்ன ஒரு ஸ்கூல்லேயே செய்யறே இல்லை. பிறகு இதெல்லாம்
கன இடங்கள்ல தம்பி காசு வந்து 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 இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு பாடசாலைகளுக்கு கூட காசுகள் வந்து திரும்பி போய் கொண்டு இருக்குது.
உப்படா ஊருக்குள்ள வெளிநாட்டுக்காரன் வருவான், அவனை பிடிச்சி சூவாண்டி தாங்கோ விளையாட்டு போய் நீ
ஒரு நான் பேர் சொல்ல ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பழைய மாணவர் அமைப்பு வந்து கேட்டது வந்து ஐயா அப்படி சார் அப்படி நாங்கள் உங்களோட பழைய இதுக்கு வந்து நாங்கள் உதவி செய்யணும், உங்களுக்கு என்ன உதவி தேவை என்று சொல்லி அவர் கொஞ்ச நேரம் இழுத்து போட்டு சொன்னார், நான் ஜோதிச்சுட்டு சொல்றேன்னு சொன்னார். இல்லை, நீங்க ஒரு புல்லு வெட்டுற மிஷின் வண்டி தந்தா நல்ல வண்டு. யோசிச்சு பாருங்க, இவ்வளோ புளிப்பு குணம், எவ்வளோ எவ்வளோ தூரத்துக்கு அங்கே இது இருக்குன்னு சொல்லி. உண்மையில வந்து இந்த காலங்களில் இருக்கிற இப்ப வெளிநாடுகளில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் நாங்கள் இந்த பழைய மாணவர் பழைய மாணவர் என்று சொல்லி மீண்டும் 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 இங்கே இருக்கிற ஆட்கள்கிட்ட அதுகள்ட்ட இருக்கிற ஊர்ல வச்சுக்கிற பாசத்தை மையமா வச்சுக்கொண்டு அதுகள்கிட்ட இருந்து பணத்தை வேண்டி வேண்டி அங்க அனுப்பி கொண்டே இருக்கிறோம்.
நாங்கெல்லாம் பிழை செய்யறோம் பிரதர். என்ன பொறுத்தவரை எந்த ஒப்பீனியன் இதுதான். நாங்கெல்லாம் உதவி செய்யறோம் உதவி செய்யறோம் எல்லாரையும் கெடுக்கிறோம். அவ்வளவுதான் என்ன பொறுத்தவரை நான் சொல்லுவேன்.
ஏன் அதெல்லாம் கெடுக்கிறது சில இதெல்லாம் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
சொந்த அனுபவம்.
சில சில இடங்கள்ல நாங்கள் அதெல்லாம் சேர்த்து பார்த்து செய்யணும். அதை சோனியான்றால பிளாக் பண்ணிடுங்க இருக்கா.
இந்த சோனியாண்ட யாருன்னு ஒருக்கா விடுங்க, ஒருக்கா பாப்போம் ஒருக்கா இருக்கா தெளிவான கருத்து ஒருக்கா பாப்போம் ஒருக்கா.
தனி ஒரு மனுஷனால போராடலாம் பிரதர்.
டக்குன்னு வந்து வந்து
இல்ல, அது என்ன சொல்லுங்க, உங்களுக்கு தெரியாது. கன பிரச்சனை வந்து இப்ப இதுக்குள்ள இருக்கிற இந்த புலனாய்வு ஆக்கள் சில பல இப்ப அந்த இப்ப எங்களுக்கு எதிராக எல்லாருமே வந்து தமிழருக்கு எதிராக ஆதரவான ஆக்கள் இதுல எல்லாரும் இதோட திறந்த வழிதானே. அப்ப இது சில வேளை அது இந்தியா எங்கேயா இருக்க ஒரு மலேசியா ரெண்டு கூட சொல்லிடலாம். நாங்க உடனே தப்பா நினைக்க கூடாது. எங்கட யாழ்ப்பாணத்தாக்கெல்லாம் எங்கட வன்னியாக்கெல்லாம் நீங்க அப்படி தப்பா நினைக்க கூடாது. சிங்கப்பூரா இருக்கலாம், மலேசியாவில் இருக்கலாம், எல்லாம் பாதிக்கப்பட்ட ஆட்களா இருக்கலாம்.
கத்திட்டு தானே பிரதர் சாகுறது. தவளை கத்திட்டு சாகுறது கத்திட்டு போகுது.
சிங்கள ஆக்களுக்கெல்லாம் நல்லா எங்களை விட 1000 பேர் நல்லா தமிழ் தெரிஞ்சு அப்படி யாரோ ஒரு ஆக்களா இருக்கலாம். அப்ப அப்படியான ஆக்களை நாங்க இதுல இடம் கொடுக்குறதுல பிரயோசனம் இல்லை. நீங்க நினைக்க கூடாது இது எங்களுடைய ஆக்கள் தான்.
அண்ணா அதான் இல்ல
எங்களுடைய ஆக்கள் அப்படி செய்யறதுக்கான இதா சாத்தியங்களும் அப்படி இல்லை. நீங்க கடைசி வரை காய்ச்சி பாருங்க, காய்க்க மாட்டீங்க. அதை யார் யாரோ எங்களுக்கு நாங்கள் உதுவல எல்லாம் சில நாங்கள் இது ஒரு பப்ளிக் தளமா வச்சு நடத்த ஒரு குழு இல்லை தானே. தடை கேட்க ஆறு வரியினம் போறன்றா தெரியாத ஓரளவு இதெல்லாம் பார்த்து போட்டு பக்கம் தட்டி விட வேண்டிய அதோட என்ன செய்யணும்.
இது இவியலெல்லாம் ஏற்றினாலும் கடைசி வந்து பெற மாட்டேன் தெரியும்.